வணக்கம், நான் srirangam ravi உங்களோட பேசிகிட்ருக்கேன். இது 2026ஆம் வருஷத்திய பலன்கள். எப்போவுமே நான் சொல்கிறதுல எப்படி ஒவ்வொரு வருஷம் பண்ணுறேன் அப்படின்னு நீங்கள் பார்த்துருப்பீங்க. அதாவது ஜனவரி மாதம் தொடங்கி மார்ச் மாதம் வரை உள்ள பலன், அப்புறம் ஏப்ரல் மாதம் தொடங்கி ஜூன் மாதம் வரை உள்ள பலன், அப்புறம் ஜூலை மாதம் தொடங்கி செப்டம்பர் மாதம் முடிய வரக்கூடிய பலன், அப்புறம் அக்டோபர்லேருந்து டிசம்பர் 4 பகுதிகள் ஒவ்வொரு, அதாவது first quarter, second quarter, third, fourth அப்படி. உங்களுக்கு அப்போ தான் ஒரு கிளாரிட்டி இருக்கும். அதுக்கு தான் மெயினாக செய்கிறேன். இந்த வாட்டி அந்த கிளாரிட்டியை இன்னும் பெட்டர் பண்ணணும்னு சொல்லி நான் என்ன செய்கிறேன்னா, உங்களுடைய நிதி நிலைமை, அப்புறம் உங்களுடைய தொழில் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், அப்புறம் முக்கியமான ஒரு விஷயங்கள் என்னெல்லாம் நடக்கலாம் அப்படின்னு இப்படி பிரித்து ஒவ்வொரு பகுதிக்கும் சொல்கிறேன். Kadaga rasi. Kadaga rasi நேயர்களை பொறுத்த வரைக்கும் ஜனவரி முதல் மார்ச் வரை பார்க்கலாம். ஹெல்த்து, உங்கள் ஹெல்த்தை கவர்ன் பண்ணக்கூடியவர் குரு. அந்த குரு 12ஆம் வீட்டில் இருக்கிறார். கிட்டத்தட்ட ஜூன் 1ஆம் தேதி வரைக்கும் அவர் 12ல் தான் இருக்கார். 12ல் குரு மறைவு ஸ்தானமாச்சு அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். ஆனால் அவர் பார்வை ரொம்ப ரொம்ப முக்கியம். 6ஆம் வீட்டை தொடர்ந்து பார்க்கிறார். அதனால் நன்மைகள் கண்டிப்பாக உண்டு. ரெண்டாவது, உங்கள் ராசிநாதனை பற்றி சொல்லுவோம். ஆனால் ராசிநாதனுடைய ஸ்பீடே வேறு. 2.25 நாளில் போகிற ஒரே கிரகம் உங்கள் ராசிநாதனான சந்திரன் தான். அப்போது குரு 6ஆம் இடத்தை தொடர்ந்து பார்ப்பதால் பெரிய அளவு உடம்புல ரெசிஸ்டன்ஸ் இருக்கிறதால பெரிய பிரச்சனைகள் வந்துருமா அப்படின்னு பயப்பட வேண்டாம். சுக்கிரன் ஒரு விதத்தில் சொன்னால் பாதகாதிபதினு பேர். அவர் கிட்டத்தட்ட இந்த ஜனவரி, பிப்ரவரி, மார்ச்சில் எப்படி இருக்காருன்னா, 6ஆம் வீடு, 7ஆம் வீடு, 8ஆம் வீடு இதெல்லாம் ரொம்ப சிறப்புன்னு சொல்ல முடியாது சுக்கிரனுக்கு. அப்போ எங்கே பிரச்சனைகள் வரலாம்? சில நேரங்களில் உங்களுக்கு டயபெட்டிக்ஸ் இருந்ததுன்னா அது கூடும். அதே மாதிரி குறிப்பாக உங்கள் ராசிக்கு இன்னொரு விஷயம் என்ன, நீங்கள் பெரிய அளவுக்கு இந்த அடிக்ஷன்றது உங்கள் ராசிக்கு நான் எப்போவுமே வார்ன் பண்ணுவேன், கவனமாக இருங்கன்ட்டு. ஏதாவது ஒரு நல்ல விஷயத்துலையும் அடிக்ஷன் வரலாம், கெட்ட விஷயத்துலையும் வரலாம். இல்லை நமக்கு ரொம்ப அக்கேஷனலாக ட்ரிங்க் பண்ணுறேன், அப்புறம் ஒவ்வொரு சந்தர்ப்பத்துக்கு ட்ரிங்க் பண்ணுறேன், அப்புறம் டெய்லி இது கொஞ்சம் சாப்பிட்டா தான் தூங்க முடியுன்ற லெவலுக்கு வந்துடுறாங்க நிறைய பேர். அது இருந்தால் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். அது நிச்சயமாக தன்னுடைய வேலையை காட்டக்கூடிய ஒரு காலம். அதனால் கவனமாக இருங்க. ஹெல்த்தில் இப்படி தான் இருக்குது. சாதாரணமாக எப்படி இருக்குது? நல்லா இருக்குது. நம்மளை ஏதாவது சில ஹேபிட்ஸ்னால் சில கெடுதல்களை வரவேற்று கொண்டால் அதுக்கு நீங்கள் தான் பொறுப்பு. ஹெல்த்தை, எனக்கு ஹெல்த் இப்படி ஆயிடுத்துன்னு நீங்கள் குறை சொல்லாதீங்க. நீங்கள் கவனமாக இருந்தால் ஒரு பிரச்சனையும் இல்லை. அதுதான் அதில் சொல்ல வரேன்.
அடுத்து உங்களுடைய ஃபினான்ஸை பொறுத்த வரைக்கும் பெரும்பாலும் இதை நிர்வாகம் பண்ணக்கூடிய சுக்கிரன் அவ்வளவு தூரம் உங்களுக்கு சாதகமாக இல்லை இந்த காலகட்டத்தில். அப்போ ஃபினான்ஸ் எப்படி இருக்குது? கொஞ்சம் டைட்டாக தான் இருக்குது. சூரியன் பலம் பெற்றால் நல்லது அப்படின்னு சொல்லுவோம். ஆனால் சூரியன் இருக்கிறது தனுசு ராசி, மகர ராசி, கும்ப ராசி, இதெல்லாம் உங்களுக்கு வந்து பெரிய அளவு சாதகம்னு சொல்ல முடியாது. அப்படி பார்க்கும்போது ஃபினான்ஸை பொறுத்த வரைக்கும் நிச்சயமாக உயர்வு என்பது அவ்வளோவா தெரியல. ஃப்ளாட், நேற்று என்ன வந்ததோ அதுதான் இன்றைக்கும் வருது. அப்போ அதுக்கு தகுந்த மாதிரி நான் செலவு பண்ணிக்கணும். இது ஒரு மாதிரி ஃப்ளாட் சுச்சுவேஷன் சொல்கிறேன், அதான் ஃபைனான்ஸை பொறுத்த வரைக்கும். அதுக்கப்புறம் மூன்றாவது விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தா கெரியர். கெரியர் சம்மந்தப்பட்டு எப்படி இருக்கும்? கெரியர் சம்மந்தப்பட்டு மோசம் இல்லை, ஆனால் பெரிய உயர்வாகவும் சொல்கிறதுக்கு வழி இல்லை. கெரியரில் சற்று கூடுதல் கவனத்தோடு தான் செயல்பட வேண்டும். சில நேரங்களில் கெரியரில் டிமாண்ட் அதிகமாக இருக்குது. அப்போ ரைசிங் டு the அக்கேஷன்பாங்க, அதை பண்ணணும். முக்கியமாக கொஞ்சம் பேசக்கூடிய பேச்சுக்களில் நெளிவு சுழிவு தெரிஞ்சு பேசியாம்பாங்க, அதெல்லாம் வேண்டி இருக்குது இந்த காலகட்டத்தில். அடுத்து ஜென்ரலாக மற்ற விஷயங்களை பார்த்தா சில மன வருத்தங்கள் தான் இருக்கும். ஏன்னா நம்ம கையில் புழக்கம் வேணும், வேலையில் நிம்மதி வேணும், இதெல்லாம் கொஞ்சம் முன்ன பின்ன இருக்குது. அப்படி இருக்கும்போது கொஞ்சம் மனசில் மனக்லேசங்கள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கக்கூடிய காலமாக இருக்கலாம் இந்த முதல் 3 மாதம். அப்போது உங்களை பொறுத்த வரைக்கும் சற்று கூடுதல் கவனத்தோடு செயல்பட வேண்டிய ஒரு காலமாகத்தான் இந்த 3 மாதம் அமையும். அடுத்து ஏப்ரல், மே, ஜூன் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இந்த ஏப்ரல், மே, ஜூனில் முக்கியமாக நீங்கள் பார்த்தீங்கன்னா ஏப்ரல் மாதமும் மே மாதமும் ஒரு தேவையில்லாத கூட்டணி ஒன்று வருது. செவ்வாய் சனி கூட்டணி. இது பெரிய அளவுக்கு தொல்லைகளை உருவாக்கக்கூடிய கூட்டணி. இந்த காலகட்டம் மிகவும் கவனமாக இருக்க வேண்டிய ஒரு காலம். வண்டி ஓட்டுறதா இருக்கட்டும், பிறட்ட பேசும்போது ஏதாவது சண்டை சச்சரவுகள்லாம் ஈடுபடக்கூடாது. முடிஞ்ச வரையில் இந்த தாமரை இலை தண்ணியும்பாங்க, எதுலேயுமே ஒட்டாது நழுவின்னு போடும். அதுபோல் ஒரு தன்மையை நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணுறது ரொம்ப நல்லது. ஏன்னா இது ஒரு பேட்டில் ஃபீல்டு. அது 8ஆம் இடத்துல வருது. 8ன்னா ஆயுள் ஸ்தானம் அல்லவா? அதனால் கொஞ்சம் கவனமாக நீங்கள் செயல்பட வேண்டிய ஒரு காலம். குறிப்பாக ஏப்ரல் மே தான். ஜூனில் ஓரளவுக்கு பரவாயில்ல, ஏன்னா குரு உங்கள் ராசிக்குள்ளே வர்றார், அது பரவாயில்ல.
ஏப்ரல் மே கொஞ்சம் டிஃபிகல்ட் பீரியடாக இருப்பதால் தேவையில்லாத விஷயங்களெல்லாம் நம்ம தலையிடும்போது நமக்கு அவப்பெயர் ஏற்படுகிறது, பிரச்சனைகள் உண்டாகிறது. சில நேரங்களில் பணம் இழக்கக்கூடிய ஒரு சூழலும் ஏற்படும். என்னென்னா அந்த நேரம் ஏன்னா அந்த சனி செவ்வாய் சூரியனும் சேர்ந்து கூடுவார். அதுவும் 8ஆம் இடம் இல்லை 9ஆம் இடம், மன்னிக்கணும், 9ஆம் இடம். ஸோ 8 ஒன்று தான், 9 ஒன்று தான், ஒன்றும் பெரிய வித்தியாசம் இல்லை. இந்த மாதிரி பிளானட்ஸ் எல்லாம் போயிட்டு கூடும்போது நமக்கு எதிர்பார்த்த விஷயங்கள் ஏமாற்றத்தை தரும். சொல்லுவாங்களே, miss between a cup and லிப்புன்னு, கை கட்டலது வாய் கட்டலாமா, அந்த மாதிரி சில பிரச்சனைகள்லாம் ஏற்பட்டால் மன உளைச்சல். ஸோ முக்கியமாக உங்களுக்கு என்ன சொல்கிறேன்னா, இந்த காலகட்டத்தில் கூடுதல் கவனத்தோடு நீங்கள் செயல்பட வேண்டியது மிக மிக அவசியம். ஜூன் மாதத்தில் ஓரளவுக்கு எல்லாமே சரியாகும். ஏன்னா உங்கள் ராசிக்குள்ளே குரு வரதால. அப்போது பிரச்சனைகள் எப்போ கிட்டத்தட்ட கரெக்டாக சொல்லப்போனால் மார்ச் ஏப்ரல் மே கொஞ்சம் தொல்லையான காலம், கவனமாக இருக்கேன். தேர்ட் ஹாஃபுக்கு வரேன். ஜூலை மாதம் தொடங்கி ஜூலை ஆகஸ்ட் செப்டம்பர் இது எப்படி இருக்குது? மிக மிக சிறப்பு. இந்த விவேக் காமெடியல் சொல்வார், எப்படி இருந்தால் நான் இப்படி ஆகிட்டேன் பாரு. நீங்கள் வேறு மாதிரி எப்படி இருந்தால் நான் இப்படி ஆகிட்டேன் அப்படின்னு வந்து உட்காருவீங்க. அப்படி டிஃப்ரென்ஸ், அது ரிவர்ஸ். என்ன காரணம்? ராசிக்குள்ளே இருக்கும் குரு உச்சம். நானே ராஜா, யார் எங்கிட்ட அதெல்லாம் பண்ணீங்க, இப்போ காமிக்கிறேன்டா நான் யாருன்னு அப்படின்னு சொல்கிற ஆள் நீங்களாக தான் இருப்பீங்க. அப்படி ஒரு டயமெட்ரிக்கலி ஆப்போசிட் டிஃப்ரென்ஸ் ஏற்படுறது. கை கட்டினது வாய் கட்டல சொல்கிறது விஷயம் எப்படின்னா, கண்ணுக்கே தெரியல, ஆனால் கைக்கு வந்துடுச்சு. கண்ணு கட்டின தூரத்தில் இல்லாத விஷயம் கூட என் கைக்கு வருது. ஏன் 9ஆம் வீட்டில் உச்சமாக இருந்து 9ஆம் வீட்டை பார்த்தார் குரு. சகல நன்மைகளும் உண்டு, தெய்வ கடாட்சம் உண்டு, வெளிநாட்டு ட்ராவல் உண்டு, எல்லாமே உண்டு. அப்போ ஹெல்த் எப்படி இருக்கும்? முயலை விட வேகமாக ஓட முடியும், அவ்வளவு நல்லா இருக்குது ஹெல்த்து. புதிய ரத்தம் பாய்ந்தது அப்படின்னா உங்களுக்கு தான் ஏன் அது அப்படியே டயமெட்ரிக்கலி ஆப்போசிட்டாக போகிறது எல்லாமே. எவ்வளோக்கு எவ்வளோ நான் எனக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னு இருந்தேன்னா, எனக்கு என்ன வேண்டும் என்பதை நான் டிசைட் பண்ணுறேன்னா நீ எதுக்குடா எனக்கு வந்து கொடுக்குறேன்னு கேட்குற லெவலில் ஆகிடுவீங்க. இதுதான் அதோடைய வித்தியாசம். ஃபைனான்ஸ் தேவைக்கு அளவா, தேவைக்கு என்ன அளவோ அது ஃபைனான்ஸ் வந்துகிட்டே இருக்கும், பிரச்சனையே இல்லை. தொழில் என்ன வேலையில் போகணும் என்ன செய்யணுங்கிறத நான் டிசைட் பண்ணுறேன், நீ யாரா சொல்கிறதுக்கு? உன் மூஞ்சியும் பிடிக்கல, உன் வேலையும் பிடிக்கல, நீ போட்டுருக்கிற சட்டை கலரே எனக்கு பிடிக்கல, உன் வேலை வேண்டாம்.
அப்படியெல்லாம் பேச முடியுமானா நீங்கள் பேச முடியும். எதுக்கு இப்படி சொல்கிறேன்னா, ஃபஸ்ட்டு ஒரு விஷயத்தை நல்லா புரிஞ்சுங்க. இப்போது யானையை சின்ன வயசுலேயே காலில் கட்டி போட்டுருவோம். அது காலில் இழுக்கும் இழுக்கும் இழுக்கும், அதால் முடியாது. வளர்ந்த அப்புறம் அந்த சங்கிலியெல்லாம் நத்திங், ஒரு இழுத்தெல்லாம் அந்த போலோட பிடிக்கின்னு வந்துடும் வெளியில். அவ்வளோ பவர் இருக்குது அதுக்கிட்ட. ஆனால் இதுக்கு தெரியாது. சின்ன வயசில் கட்டின அந்த சைக்காலஜியில் அது அப்படியே இழுத்துட்டே நிற்கும். ஓ, இதை விட்டு நம்ம வர முடியாதுடா அப்படின்னு. இதுதான் ஆக்சுவல் ஃபேக்ட்டு. எதுக்காக இதை நான் உங்களுக்கு சொல்கிறேன்னா, முதல்ல நம்ம பட்ட அடியில் நமக்கு அடிமை மனப்பான்மையோடு நீங்கள் இருக்கணும்னு அவசியம் இல்லை. எல்லாமே ஓப்பன் அவுட் ஆயிடுச்சு. இப்போவும் அதே ஃபாலோ பண்ணணுன்ற ஃபார்முலா தேவையில்லை. இப்போ நீங்கள் என்னெல்லாம் நினைக்கிறீங்களோ சகலமும் இந்த, அதாவது எப்படின்னா டிராஸ்டிக்கலி ஆப்போசிட், அப்படியே வித்தியாசம். அப்போ ஜூன் மாதத்திலிருந்து அருமையான காலம் தொடங்குகிறது. அப்போ ஜூனில் தொடங்கி ஏறத்தாழ நான் இப்போ சொல்கிறது ஜூன் டு செப்டம்பர், அக்டோபர் முடிய பிரமாதம், எந்த கவலையும் இல்லை. ஏன் அக்டோபர் முடிய? ஏன்னா அதை பற்றி அடுத்த பகுதியில் விவரிக்கிறேன். அது நாலாம் பகுதி. நாலாம் பகுதி என்ன? October, November, December. இதில் முக்கியமான ஒரு நிகழ்வு என்னென்னா, நவம்பர் மாதம் குரு சிம்ம ராசிக்குள்ளே பிரவேசிக்கிறார். இப்போ ராசிக்குள்ளே குரு இருக்கிறதே பிரமாதம்தான். சிம்ம ராசிக்குள்ளே குரு போனால் பிரமாதம் இன்ட்டு பிரமாதம், அவ்வளோதான் சொல்ல முடியும். பிரமாதம் ஸ்கொயர். அது பலம், குரு பலம். குரு பார்க்கும் இடம் 10ஆம் இடம். என்னெல்லாம் பண்ணலாம் அந்த பீரியடில்? நான் சொந்தமாக தொழில் ஆரம்பிக்க முடியும். நான் வந்து ஒரு பொலிட்டிக்கல் ஏரியாவில் இருந்தேன்னா ஒரு பெரிய பதவி கிடைக்கும். நான் என்னெல்லாம் நினைக்கிறேனோ என் வாழ்க்கையில் அதெல்லாம் வந்து எனக்கு கண்ணில் வரும், கைக்கு அடக்கமாகும். முன்னாடி ஒரு காலத்தில் கை கட்டினது வாய் கட்டல, இப்போ கைக்கு எல்லாமே எட்டுறது, எல்லாத்தையும் வாயில் போட்டால் எனக்கு பிரச்சனை ஆகிடும், அஜீரண கோளாறு ஆகிடும், அவ்வளோ கிடைக்கிறது. அப்படிப்பட்ட ஒரு காலம். அப்போ ஹெல்த் எப்படி இருக்குது? இவர் சும்மா இல்லாமல் ரெண்டாம் வீட்டில் ஆறாம் வீட்டை பார்க்குறாரு. சொல்லுவாங்க, கல்லை சாப்பிட்டா கூட இருந்தாலும் ஜீரணம் பண்ணுவான்னாரு, கடப்பாறையை முழுங்கி ஜீரணம் பண்ணுவான் அப்படிலாம் சொல்லுவாங்க. முழுங்கலாம். அந்த அளவுக்கு சிறப்பான ஒரு உடல் ஆரோக்கியமும் சக்தியும் நிறைந்து இருக்கக்கூடிய காலம். எங்கள் தாத்தா டெத் பெட்டில் இருக்கார். அப்படியா? கதவை யாரோ தட்டுறாங்களே, திறந்து பாரு. அவர் வந்து நிற்பார். ஏன்னா ஹாஸ்பிட்டலில் வந்து என்னை டிஸ்சார்ஜ் பண்ணி அழைச்சிட்டு வர மாட்டேன் நீ எருமை அப்படின்ட்டு அவர் உங்களை திட்டிட்டு உள்ளே வருவார். அவர் கடகராசியாக இருக்கும். அந்த அளவுக்கு உதாரணத்துக்கு சொல்கிறேன், அந்த அளவுக்கு ஹெல்த்தெல்லாம் நல்லாயிடும், ரொம்ப சிறப்பாயிடும். அப்போது இது எல்லா ஈவெண்ட்ஸும் சந்தோஷம். எனக்கு பேர பையன் பிறந்தான், இல்லை புள்ள பிறந்தான், இல்லை எனக்கு வந்து திருமணம் நடக்கிறது, உயர்ந்த கம்பெனியில் வேலை கிடைக்குது, வெளிநாட்டு பயணம், என் பையன் படிப்பு, என்னதை தான் இல்லை, அவ்வளோ சிறப்பாகிடுறது. அப்போது கடகராசிக்காரர்கள் ஒரு விஷயத்தை புரிஞ்சுங்க. இந்த வருஷ தொடக்கத்தில் சோக கீதம், இந்த சோக கீதம்னா சோக கீதம் பாட வேண்டாம், சமாளிக்கிறதுக்கான வழியில தான் சொன்னேன்.
அதுக்கப்புறம் சந்தோஷங்கள் நிறைந்து வருகிறது. நிறைய சந்தோஷங்கள் வரும்போதும் அதிகமாக கூத்தாடிடக்கூடாது, அதையும் நிலைநிறுத்த வேண்டும். ஆணவத்தில் ஆடாதாமோ, ஆணவத்தில் ஆடக்கூடாது. அப்போ நல்ல விஷயங்கள் நிறைய நடக்கிறதுன்னு அர்த்தம். அப்போ ரெண்டு பகுதி சொல்லுவாங்க. சில படம்லாம் இன்டர்வல் வரைக்கும் பயங்கர பிளேடுப்பா மொக்க, இன்டர்வலுக்கு அப்புறம் பயங்கர ஸ்பீடு அப்படிமா. அந்த கதையாக இருக்குது இந்த வருஷம் உங்களுக்கு. அப்போ நல்ல வருடம் தானே. பெரிய அளவு உங்களுக்கு ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் கொடுக்குறது, உங்களுக்கு பெரிய ஒரு ஃபவுண்டேஷன் கொடுக்குற காலம். சிறப்பான வருடம். இரண்டாம் பகுதி சிறப்பு, மேலும் சிறப்பு, அதுதான் அதில் வரக்கூடிய விஷயம். ஸோ கடகராசிக்காரர்கள் அப்போ என்னன்னு சொல்கிறது, ஆரம்பத்தில் பொறுமை காத்தால், நிதானமாக செயல்பட்டால் உங்களுக்கான பொற்காலம் காத்திருக்கிறது. தைரியமாக செயல்படுங்க. என்னை காண்டாக்ட் பண்ணணும்னு நினைக்கிறவங்க srirangamravi1@gmail.comன்ற ஒரு முகவரிக்கு உங்களுடைய இதை அனுப்புங்க. கட்டணம் உண்டு, அதோடைய விவரங்களை நான் உங்களுக்கு அனுப்புகிறேன். ஆனால் நான் இன்றைக்கி மேல் அம்சம் இன்னும் பதில் வரலையே அப்படின்னு வருத்தப்படாதீங்க. ஏன்னா எனக்கு கொஞ்சம் பெண்டிங்கில் இருக்குது. ஒரு நாளைக்கு எவ்வளோ பேரை நான் பார்க்க முடியும்? 3 பேர் 4 பேர் மேலே என்னாலையும் பார்க்க முடியாது. ஆனால் நிறைய பேர் ஆசைப்பட்றாங்க. ஆனால் கண்டிப்பாக நான் எல்லாருக்கும் ரிப்ளை பண்ணுவேன். சில நேரங்களில் 3 to 4 weeks ஆகும் என்னுடைய ரிப்ளை வரத்துக்கு. ஆனால் வரும். ஏன்னா நான் எல்லோரும் ஒரே நேரத்தில் ஒரு நாளைக்கு 10 பேர் பார்க்கணுன்னா முடியாது. ஸோ அதை கன்சிடர் பண்ணுங்கள். நான் நிச்சயமாக ரெஸ்பாண்ட் பண்ணுவேன். இதில் இந்த கல்யாண பொருத்தங்கள் போன்ற விஷயங்களை ஓரளவுக்கு அவசரமாக பார்க்கணுன்னு நினச்சா அதுக்கு ஓரளவுக்கு ப்ரையாரிட்டியும் தரேன். அதனால் கொஞ்சம் பொறுமை காக்க வேண்டும். கொஞ்சம் டிலே ஆகிறதுக்காக என்னை மன்னிக்கணும். ஆனால் I mean helpless situation, அதனால தான் நிச்சயமாக I will reply you.